ஹாய் நண்பர்களே, நீங்கள் வரவேற்கப்படுகிறீர்கள் நம்ம கனவுலகம் யூடியூப் சேனலுக்கு. இங்கே ஒவ்வொரு கதையும் ஒரு மாய உலகம் போல் இருக்கும். சிங்கங்களும் அரசிகளும் மிருகங்களும் மாய ஜீவிகளும் எல்லாரும் உங்க கற்பனைக்குள்ளே வாழப் போறாங்க. அப்போ இன்னும் என்ன? விரைவா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக்குங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நம்ம கனவுலகம் குடும்பத்துல சேர்ந்து கொள்ளுங்க. சரி, ரெடிதானே? இப்போ போகலாம் ஒரு மாயமான உலகத்துக்குள். அரசியும் அசுரனும் காத்திருக்கும் அந்த காதல் கதை உலகத்துக்குள்ள. ஒரு பரந்த அடர்ந்த காடு. மரங்கள் வானத்தைத் துளைக்கும்படி உயர்ந்து நிற்கின்றன. சூரிய ஒளி கூட தரையில் அடியெடுத்து வைக்க பயப்படுகின்றது போல. அந்த காட்டின் ஆழத்தில் அனைவரும் பயந்தே பேசும் ஒரு பெயர் இருந்தது: அசுரன். அவன் கண்கள் இரவில் தீப்பொறி போல ஜொலிக்கும். முகத்தில் கரிய நிழல்கள். குரல் இடியென ஒலிக்கும். மிருகங்கள் கூட அவன் அடியெடுத்து வைத்தால் அஞ்சி பறந்துவிடும். அசுரனின் அரண்மனை மரங்களின் வேர் பாறைகளின் நடுவே அமைந்த குகை போன்ற கருமையான இடம். எங்கும் தீக்குச்சிகள் எரிகின்றன. சுவர்களில் எலும்புகள் தொங்குகின்றன. அவனைச் சுற்றி பயத்தில் நடுங்கும் சிறிய மிருகங்கள். ஆனால் அவன் உள்ளத்தில் ஒரு வெறுமை. யாரும் அதை பார்க்க முடியாது. அவன் முகத்தில் சினம் இருந்தாலும் இரவில் தனியாக அமரும்போது அவனின் கண்களில் ஒரு துயரம் தெரியும். அதே காட்டின் எல்லையில் ஒரு அழகான சிறிய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தில் பிறந்த அரசி. அவள் புன்னகையில் சூரிய ஒளி, அவள் கண்களில் நிலவின் அமைதி. மக்கள் அவளை மட்டுமல்ல, காட்டில் வாழும் விலங்குகளும் நேசித்தனர். அவள் ஒவ்வொரு நாளும் காட்டின் எல்லைக்கு சென்று பறவைகளுக்கு உணவு போடுவாள். காயமடைந்த மான்களை குணப்படுத்துவாள். சிறு விலங்குகளோடு விளையாடுவாள். முதல் முறையாக அசுரன் அரசியை தூரத்திலிருந்து பார்க்கிறான். அவள் ஒரு காயமடைந்த பறவையின் சிறகை கட்டிக் கொடுக்கிறாள். அவள் கைகளிலிருந்த கருணையைக் கண்டு அசுரன் நின்றுவிடுகிறான். அவன் இதயம் இதுவரை ஒருபோதும் உணராத உணர்ச்சியை உணர்கிறது. அவனுக்குள் ஒரு குரல்: இவள் யார்? ஏன் என் இருளில் ஒளி போல தெரிகிறாள்? அந்த அரசியை காவல் காக்கும் ஒரு சிங்கம், பெரும் ஆற்றலுடன் மிருகங்களின் அரசனாய் எப்போதும் அவள் அருகே நிற்கும். சிங்கத்தின் பார்வை மட்டும் அசுரனைக் கண்டு எச்சரிக்கிறது. அவள் எங்களுடையது, நீ எங்களைச் சேர்ந்தவன் இல்லை. அசுரன் தனது குகைக்குத் திரும்பினாலும் அவன் மனம் அரசியிடமே நிற்கிறது. இரவில் தீக்குமிழ்கள் அணைந்துவிட்ட போதும் அவன் மனதில் அரசியின் சிரிப்பு எரியத் தொடங்குகிறது. காலை சூரியன் காட்டின் எல்லையோர ஒளியை பரப்புகிறது.
பனித்துளிகள் இலைகளில் மினுக்க பறவைகள் இனிமையாக குரல் கொடுக்கின்றன. இந்த அழகான சூழலில் அரசி தனது மெல்லிய வெள்ளை தங்க நிற உடையில் தோன்றுகிறாள். அவளின் கையில் ஒரு சிறிய கூடை. அதில் பழங்கள், தானியங்கள். அவள் புன்னகையுடன் பறவைகளுக்கு உணவளிக்கிறாள். பறவைகள் காற்றில் பறந்து வந்து அவளின் தோள்களில் அமருகின்றன. ஒரு மான் காயமடைந்து தரையில் கிடக்கிறது. அதன் காலில் காயம். அரசி அதை மெதுவாகத் தூக்கி காட்டின் அருகே இருக்கும் குளத்திற்குச் செல்கிறாள். அங்கு சுத்தமான நீரை எடுத்து அதன் காயத்தை சுத்தப்படுத்துகிறாள். மூலிகை இலைகளை வைத்துக் கட்டிவிடுகிறாள். அந்த மான் அவளை நன்றியுடன் நோக்குகிறது. அவளின் பக்கத்தில் எப்போதும் சிங்கம் நின்று கொண்டே இருக்கிறது. அது ஒரு காவலனாக மட்டுமல்ல, அவளின் நெருங்கிய நண்பனாகவும் உள்ளது. அரசி அதைத் தொட்டு பேசுகிறாள். நாம் யாருக்கும் பயமுறுத்தக்கூடாது. யாருக்கும் உதவாமல் இருக்கக்கூடாது. காட்டில் வாழும் ஒவ்வொரு உயிரும் நம்ம குடும்பம்தான். சிங்கத்தின் கண்களில் அவளை பார்த்தபடி ஒரு பெருமிதம் தெரிகிறது. அரசி காட்டின் ஆழத்தில் சிறிய ஓடை அருகே அமர்ந்திருக்கிறாள். குரங்குகள் அவளின் அருகில் விளையாடுகின்றன. பறவைகள் அவளைச் சுற்றி பறக்கின்றன. முயல்கள் அவளின் காலடியில் அமர்ந்திருக்கின்றன. அந்த நேரத்தில் தூரத்தில் நிழலில் யாரோ பார்க்கிறான். அசுரன். அவன் அரசியின் பாசத்தையும் புன்னகையையும் கண்டு தன் கண்களில் புதிதாகப் பிறக்கும் உணர்வை உணர்கிறான். அவன் முணுமுணுக்கிறான். நான் இருளின் உயிர். ஆனால் அவள் என் உயிருக்கு ஒளி. அவளை நான் தொடக்கூடாது. ஆனாலும் என் கண்கள் அவளை விட்டு அகல முடியவில்லை. அரசி பறவைகளுடன் சிரித்து விளையாடுகிறாள். அந்த சிரிப்பு அசுரனின் காதுகளில் இசையாக ஒலிக்கிறது. அவன் கைகள் சற்றே நடுக்கமடைகிறது. அவன் உள்ளம் கேட்கிறது. நான் இவளுக்கு அருகே சென்றால் அவள் என்னை ஏற்றுக்கொள்வாளா? இல்லை, அவளின் உலகமே என்னை வெறுக்கும். சிங்கம் திடீரென எச்சரிக்கை குரல் எழுப்புகிறது. அது காட்டின் இருளில் யாரோ இருப்பதை உணர்கிறது. அரசியோ இன்னும் கவலைப்படாமல் புன்னகையுடன் பறவைகளை ஊட்டிக் கொண்டிருக்கிறாள். தூரத்தில் மரங்களின் பின்னால் அசுரனின் கண்கள் சிவப்பாக ஒளிர்கின்றன. காடு முழுவதும் நிலவொளி பரவி இருக்கும். அரசி தனது சிங்கத்துடன் காட்டில் சுற்றித் திரிகிறாள். மிருகங்கள் எல்லாம் அவளைக் கண்டு மகிழ்ச்சியோடு சுற்றிக் கொள்கின்றன. ஆனால் அவள் அறியாமல் தொலைவில் ஒரு பார்வை. அசுரனின் சிவந்த கண்கள் அவளைப் பின்தொடர்கின்றன. அசுரனின் மனக்குழப்பம். அசுரன், நான் ஒரு இருள் உயிர். ஆனால் என் உள்ளம் ஏன் அவளை இவ்வளவு இழுக்கிறது என்று தன் உள்ளத்தில் போராடுகிறான். அவன் முகத்தில் கோபமும் வேதனையும் காதலும் கலந்து காணப்படும். அரசியின் கருணை செயல்.
அரசி காட்டில் காயமடைந்த சிறிய முயலைக் கண்டெடுத்து அன்போடு காப்பாற்றுகிறாள். அந்தக் காட்சியை அசுரன் பார்த்து அவளின் பாசத்தில் உருகுகிறான். ஆனால் அவன் மனதில் என்னை அவள் ஏற்றுக்கொள்வாளா என்ற பயம். சிங்கத்தின் எச்சரிக்கை. சிங்கம் தனது கூரிய பார்வையால் எங்கோ அருகில் இருக்கும் அபாயத்தை உணர்கிறது. அது அரசியை பாதுகாக்க அவளை சுற்றி வரத் தொடங்குகிறது. நிழலில் காதல். அசுரன் அரசியை நிழலில் இருந்து பார்த்துக்கொண்டே அவளை அணுக முடியாமல் தவிக்கிறான். அவனது இருள் மனதில் ஒரு புதிதான காதல் மலரத் தொடங்குகிறது. ஆனால் அவனது உருவமே பயங்கரமாயிருப்பதால் வெளியில் வர அவன் பயப்படுகிறான். பார்ட் 4. மறைக்கப்பட்ட உண்மை. அரசியின் கனவு. அரசி இரவில் தூங்கும்போது ஒரு வித்தியாசமான கனவு காண்கிறாள். அந்தக் கனவில் ஒரு இருண்ட உருவம் அவளை அழைக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அவளுக்கு ஒரு பரிச்சயமான நெருக்கம் உணரப்படுகிறது. அசுரன் தனியாக தனது குகையில் அமர்ந்து தன் இருள் வாழ்வைப் பற்றி யோசிக்கிறான். என்னால் ஒருபோதும் அவளின் வாழ்க்கைக்குள் செல்ல முடியுமா என்று அவன் மனத்தில் கேட்கிறான். அவனது இதயம் காதலால் நிரம்பியிருக்கிறது. ஆனால் அவனது முகம் மற்றும் கடந்த காலம் அவனை விலகச் செய்கிறது. சிங்கம் அரசியின் அருகே எப்போதும் சாய்ந்திருக்கும். ஆனால் அது காட்டில் எங்கோ ஒரு இருள் இருப்பதை உணர்கிறது. அரசியைக் காக்க அது அவளை எச்சரிக்கிறது. காட்டின் ரகசியம். அரசி காட்டின் ஒரு மறைக்கப்பட்ட பாதையில் நடந்து செல்கிறாள். அங்கே பழமையான கற்கள், சின்னங்கள் மற்றும் ஒரு மர்மமான ஒளி காணப்படுகிறது. அவள் அதை பார்த்து ஆச்சரியப்படுகிறாள். உண்மையின் சின்னம். அந்த இடத்தில் ஒரு கல்லில் பொறிக்கப்பட்டிருக்கும் சின்னத்தை பார்த்தவுடன் அரசி உணர்கிறாள். அவளுடைய விதியோடு அசுரனுக்கு ஏதோ ஒரு மர்மமான தொடர்பு இருக்கிறது. அவளது மனதில் கேள்விகள் எழுகின்றன. அரசியின் சிந்தனை. அரசி காட்டில் கண்ட மர்ம சின்னத்தை நினைத்துக் கொண்டு குழப்பமடைந்திருக்கிறாள். என் விதியோடு யார் தொடர்புடையவர் என்று அவள் மனதில் கேள்விகள் எழுகின்றன. அசுரனின் தீர்மானம். அசுரன் தனது உள்ளத்தில் போராடிக் கொண்டு, அவளை நான் நேசிக்கிறேன், இனி நான் மறைவதில் அர்த்தமில்லை என்று முடிவு செய்கிறான். அவன் இருள் குகையிலிருந்து வெளிச்சம் தேடி நடக்க ஆரம்பிக்கிறான். காட்டில் அசுரனின் வருகை. இரவு நேரம். நிலவொளி பரவிய காடு. அரசி தனியாக நடந்து கொண்டிருக்கிறாள். அப்போது காட்டின் நிழலில் இருந்து அசுரனின் உருவம் மெதுவாக வெளிப்படுகிறது.
அரசியின் பயம். அரசி முதன்முறையாக அசுரனின் முகத்தை நேரில் பார்க்கிறாள். அவளது முகத்தில் பயமும் ஆச்சரியமும் கலந்த உணர்ச்சி தெரிகிறது. மௌன பார்வை. அசுரன் எதுவும் பேசாமல் தூரத்திலிருந்து அரசியை உற்றுப் பார்க்கிறான். அரசியும் நம்பிக்கையற்ற கண்களால் அவனை நோக்குகிறாள். இருவருக்கும் இடையில் பேசாத ஓர் உணர்வு பரவுகிறது. அசுரனின் முகத்தை பார்த்த பிறகு அரசி கலங்கியிருக்கிறாள். அவளுக்கு அவன் மீது பயமோடு சேர்ந்து ஏதோ ஓர் அன்பும் தோன்றுகிறது. அசுரனின் காதல் வெளிப்பாடு. அசுரன் தன் இருண்ட குரலில் மெதுவாக பேசுகிறான். நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் அறிவேன் என்று. சிங்கத்தின் கோபம். சிங்கம் அசுரனின் அருகில் வந்தவுடன் அவனை தாக்கத் தயாராகிறது. ஆனால் அரசி சிங்கத்தை அடக்கி நிறுத்துகிறாள். அவள் முகத்தில் குழப்பம் தெளிவாக தெரிகிறது. காட்டின் மிருகங்கள் கூச்சல். அனைத்து பறவைகளும் மிருகங்களும் ஓசை எழுப்பி அரசியை பாதுகாக்க முயல்கின்றன. காடு முழுவதும் ஒரு பரபரப்பு உருவாகிறது. இருவரின் மௌன பார்வை. அசுரன் அரசியிடம் நெருங்க முயல்கிறான். ஆனால் அவளது கண்களில் கலந்த பயமும் கருணையும் அவனை நிறுத்துகிறது. இருவருக்கும் இடையில் பேசாத ஒரு உணர்ச்சி பரவுகிறது. காதலின் விதைகள். அரசியின் இரவு கனவு. அரசி அன்றிரவு காட்டில் நடந்ததை நினைத்து தூங்க முடியவில்லை. அவள் கனவில் அசுரனின் முகமும் சிங்கத்தின் குரலும் மாறி மாறி தோன்றுகிறது. அவள் மனம் குழம்புகிறது. அசுரனின் தனிமை. அசுரன் தனியாக குகைக்குள் அமர்ந்து, என் இருள் இதயத்தோடு நான் காதலை பெற முடியாதா என்று தன் மனத்தில் கேட்கிறான். அவன் கண்களில் கண்ணீர் வழிகிறது. சிங்கத்தின் எச்சரிக்கை. அடுத்த நாள் சிங்கம் அரசியிடம் கூறுகிறது, அவனை நம்பாதே, அவன் இருள் உயிர், அவன் அருகில் சென்றால் உன் வாழ்வு ஆபத்தில் சிக்கும் என்று. காட்டின் பறவைகளின் அறிவுரை. பறவைகள் அரசியைச் சுற்றி பறந்து மெதுவாக கீச்சிட்டு அவளுக்குள் துணிச்சலை உருவாக்குகின்றன. அவள் உள்ளத்தில் ஒரு உணர்ச்சி. அசுரன் கெட்டவனல்ல, அவன் மனம் வேதனையால் நிரம்பியுள்ளது என்று அரசியின் முடிவு. அவள் தன் உள்ளத்தோடு பேசுகிறாள். நான் அவனை சந்திக்க வேண்டும். உண்மையில் அவன் யார் என்பதை அறிய வேண்டும். அவள் அசுரனை நோக்கிச் செல்ல முடிவு செய்கிறாள். கதை இன்னும் ஆழமாகிறது. அரசியின் பயணம். அரசி இரவின் வெளிச்சத்தில் காட்டுக்குள் தனியாக நடக்கிறாள். அவள் மனதில் ஒரே எண்ணம், அசுரனை மீண்டும் பார்க்க வேண்டும். அவள் துணிச்சலோடு நம்பிக்கையோடு செல்கிறாள். அசுரனின் துயரம். அசுரன் குகையில் தன் கடந்த காலத்தை நினைத்து வேதனையில் அழுகிறான். நான் ஏன் இப்படி பிறந்தேன்? ஏன் எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள் என்று மனதில் வலி பெருகுகிறது. அரசியின் வருகை. அவள் மெதுவாக குகை அருகில் வந்து அசுரனை பார்க்கிறாள். அவன் வலி அவளை உலுக்குகிறது.
அவள் மெதுவாக சொல்லுகிறாள், நான் உன்னை பயப்படவில்லை. அசுரனின் அதிர்ச்சி. அசுரன் அதிர்ச்சியடைந்து அவளை நோக்கி திரும்புகிறான். அவன் கண்களில் கலந்த வலி, பயம், நம்பிக்கையின்மை. நான் உன்னை புண்படுத்தி விடுவேனோ என்று சொல்கிறான். உண்மையின் முகம். அவள் அவன் அருகே சென்று அவனது முகத்தைத் தொட்டபோது அவன் இருள்முகம் மெதுவாக ஒளியாக மாறுகிறது. அவன் மனம் நன்னெஞ்சம் கொண்டவனாக மாற ஆரம்பிக்கிறது. அந்த தருணம் இருள் மற்றும் ஒளி இணைந்த இடம். ஒளியின் தொடக்கம். அரசியின் தொட்டதில் அசுரனின் இருள்முகம் மெதுவாக ஒளியாய் மாறுகிறது. அவன் கண்களில் இருந்த சிவப்பு ஒளி இப்போது மென்மையான நீல வெளிச்சமாய் மாறுகிறது. அவன் இதயத்தில் அமைதி முதன்முறையாக உணரப்படுகிறது. அரசியின் மகிழ்ச்சி. அரசி சிரித்துக்கொண்டே சொல்கிறாள், உண்மையான இதயம் எந்த இருளையும் வெல்லும். காடு முழுவதும் ஒளி பரவுகிறது. பறவைகள் பாடுகின்றன. சிங்கத்தின் குழப்பம். சிங்கம் இதையெல்லாம் பார்த்து குழம்புகிறது. இவனே அந்த அசுரனா என்று யோசிக்கிறது. ஆனாலும் அரசியின் நம்பிக்கையில் தளர்ச்சியில்லாததை பார்த்து அமைதியாகிறது. காட்டின் மகிழ்ச்சி. மிருகங்களும் பறவைகளும் ஒளி வெளிச்சத்தில் ஆடி மகிழ்கின்றன. காடு புதிய வாழ்க்கை பெறுகிறது. அசுரன் கண்ணீருடன் நன்றி கூறுகிறான். புதிய உறுதி. அசுரன் அரசியிடம் சொல்கிறான், இனி என் சக்தியை நன்மைக்காகப் பயன்படுத்துவேன். நீ எனக்கு ஒளியாய் வந்தாய். அசுரனும் அரசியும் கைகளை இணைத்து நின்று சூரிய உதயத்தை பார்க்கிறார்கள். காடு ஒளியால் நிரம்பி பறவைகள் பாடுகின்றன, மிருகங்கள் ஆடுகின்றன. ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். சிங்கத்தின் புரிதல். சிங்கம் மெதுவாக முன்னே வந்து அசுரனிடம் தலையை குனிகிறது. அது சொல்லாமலேயே நான் உன்னை மன்னித்தேன் என்பதைக் காட்டுகிறது. அவர்களின் நட்பும் பிணையும் ஒளியின் அடையாளமாகிறது. காட்டின் ஆசீர்வாதம். முழு காடும் மின்னும் ஒளியால் நிரம்பி வானத்தில் வண்ணத்துப் பூச்சிகள் பறக்கின்றன. பறவைகள் மெல்லிய குரலில் பாடுகின்றன. இயற்கையே அவர்களை ஆசீர்வதிக்கிறது. அசுரனின் வாக்குறுதி. அசுரன் சொல்கிறான், நான் இருளில் பிறந்தவன், ஆனால் இப்போது ஒளியில் வாழ்கிறேன். இனி என் சக்தி நல்லதற்காகவே. அரசி புன்னகையுடன் அவனது கையை பிடிக்கிறாள். நித்திய காதல். அரசி மற்றும் அசுரன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். வானத்தில் நிலவும் சூரியனும் சேர்ந்து ஒளியூட்டுகின்றன. அசுரனும் அரசியும் இணைந்து ஒளியின் வழியில் புதிய வாழ்க்கையைத் தொடங்கினார்கள். இருள் அவனுள் இருந்தாலும் அன்பின் ஒளி அதை முழுமையாக மாற்றிவிட்டது. சிங்கமும் காடும் எல்லாமே அமைதியுடன் வாழ ஆரம்பித்தன.
இதுதான் நம்ம கனவுலகம் இன் மாயமான காதல் கதை. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நம்ம கனவுலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயம் இன்னும் மாயமாய் வரும். அடுத்த கதை நிலவின் நிழலில் பிறந்த வீரன். அந்த கதையில் வரும் மர்மமான காட்டும் மாயமான இரவுகளும் இன்னொரு ரகசியத்தை சொல்லப் போகுது. இது இந்த கதையோட உயிரோடே இணைந்தது.